கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு 2024 september மாதம் 26ஆம் தேதி முதல் அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கான இந்த வாரத்தில் காத்திருக்கும் அதிர்ஷ்டங்களாக அதிசயங்களாக எந்தெந்த விஷயங்கள் அமைகின்றது என்று பார்ப்போம். இந்த வாரத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பாக்கியாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு 9ஆம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் அமர்கிறார். இது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. நீங்கள் செய்கின்ற தொழிலில் வியாபாரத்தில் வளர்ச்சிகளும் அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். கும்பராசி ஆண்கள் பெண்களாலும் பெண்கள் ஆண்களாலும் அதிக அளவிலான அனுகூலங்களை பெற முடியும். உங்களுடைய வாழ்க்கை துணையால் உங்களுக்கு உபரி வருமானங்கள் அதிகரிக்கும். பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும், பொருளாதார நிலை உயரும். இந்த மாதிரியான அதிசயமான அதிர்ஷ்டங்கள் மிகவும் பலமாக இனிதாக இந்த வார காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சுக்கிர பகவானின் ஆட்சிபலன் மற்றும் சஞ்சார அமைப்பு காரணமாக நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். வாகனக்காரரான சுக்கிரன் பலமாக இருப்பதால் சொகுசான வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகங்கள் உண்டு. பழைய வண்டி வாகனங்களை பழுது பார்க்க முடியும். அல்லது பழைய வண்டி வாகனங்களை லாபகரமாக விற்க முடியும். இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவிலான முதலீடுகளை தாராளமாக செய்யலாம். படித்து கொண்டிருக்கின்ற மாணவ மாணவியருக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. குடும்பத்தில் சுபகாரியங்கள் இனிதாக நடந்தேறும். ஏனெனில் நான்காம் அதிபதியான சுக்கிரன் பாக்கியஸ்தானத்திற்குள் பலமாக இருக்கிறார். இந்த வாரம் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் புதன் பகவான் ஆட்சிபலம் பெற்று உச்சமும் பெற்று பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். புதன் பகவான் உங்களுக்கு 8ஆம் இடத்தின் அதிபதி. அஷ்டமாதிபதி அஷ்டமஸ்தானத்தில் மறையவிருக்கிறார். இந்த காலகட்டத்தில் நீண்ட காலங்களாக வெளிநாடு சென்று அதிக அளவிலான பணம் சம்பாதிக்க வேண்டுமென்று நினைத்துக் கொண்டிருப்பவர்களுக்கு வெளிநாடு செல்வதற்கான யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. புதன் பகவான் 8ஆம் இடத்திலிருக்கும் காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பாராத திடீர் யோகம் திடீரதிர்ஷ்டம் கிடைக்கும். அஷ்டமாதிபதி அஷ்டமஸ்தானத்திற்குள் சஞ்சரிக்கும்போது உங்களுக்கு விபரீத ராஜயோகம் ஏற்படுகிறது. எனவே இதுவரையில் உங்களுக்கு தீராமல் இழுபறியாக இருந்து வந்த எல்லா விஷயங்களுக்கும் நல்ல தீர்வு கிடைக்கும். எப்பேற்பட்ட கடினமான காரியங்களாக இருந்தாலும் அவற்றில் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அஷ்டம பாதிப்புகள் அனைத்தும் விலகும். உங்களுடைய உடல் உபாதைகள் தீராத நோய்கள் இந்த தருணத்தில் தீரும். உங்களுடைய உடல் ஆரோக்கிய மருத்துவ செலவுகள் குறையும். எழுந்திரித்து நடக்கவே முடியாத படுத்த படுக்கையிலிருந்த நோயாளிகள் கூட இந்த காலகட்டத்தில் எழுந்து நடக்கக்கூடிய அளவிற்கு உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். இந்த வாரத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு புதன் பகவானும் சுக்கிர பகவானும் மிகவும் ஆதரவாகவும் அனுகூலமாகவும் சாதகமாகவும் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் சுக்கிர பகவானும் புதன் பகவானும் உங்களுக்கு யோகாதிபதி என்பதால் இந்த வாரத்தில் உங்களுக்கு எதிர்பாராத திடீரதிர்ஷ்டங்கள் குருட்டு அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் உள்ளது.
நீங்கள் எதிர்பார்த்த எல்லாவிதமான விஷயங்களும் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வெற்றிகரமாக நடந்தேறும். பணப்புழக்கங்கள் சரளமாக இருக்கும். பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரித்து உங்களுடைய பொருளாதார நிலை உயரும். ஏனெனில் பாக்கியாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பாக்கியஸ்தானத்திற்குள்ளேயே பயணிக்கவிருக்கிறார். இது உங்களுக்கு பிரம்மாண்டமான அதிரடியான மிகப்பெரிய அளவிலான பணப்புழக்கத்தை ஏற்படுத்திக் கொடுக்கும். நல்ல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கும். நல்ல பல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை மாற்றங்களை கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கும். வாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்தது அனைத்தும் வெற்றிகரமாக நடந்தேறும். இந்த வாரத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான வாக்குஸ்தானம் குடும்பஸ்தானம் தனஸ்தானத்திற்குள் பிரம்மாண்டகாரகரான வெளிநாட்டுக்காரகரான ராகு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராகுவை ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் பார்க்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் குடும்பம் அமையாமல் இருந்து கொண்டிருக்கின்ற நிறைய பேருக்கு குடும்பம் அமையும். திருமணம் ஆகாமல் திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கும் திருமண வயதில் உள்ள நிறைய பேருக்கு திருமணம் கைகூடும். இந்த காலகட்டத்தில் திருமண விஷயங்களில் வெற்றி யோகங்கள் உண்டு. குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். முக்கியமாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற உடல் உபாதைகள் தீராத நோய்கள் தீர்ந்து உங்களுடைய உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தியடையும். ஏனெனில் இரண்டிலிருக்கக்கூடிய ராகுவை குரு அமர்ந்த வீட்டுக்குடைய சுக்கிரன் ஒன்பதில் ஆட்சிபலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிற சுக்கிரன் பார்வையிடுவது மட்டுமில்லாமல் ராகு பகவான் தன்னுடைய சஞ்சாரபயண காலகட்ட தூரத்தில் முக்கால்வாசிக்கும் மேல் கடந்து முடித்துவிட்டதால் ராகு பகவானால் ஏற்படக்கூடிய கெடுபலன்களின் வீரியம் குறைந்து இனி உங்களுக்கு நட்பலன்கள் நிறைந்து கிடைக்கும். இந்த வார காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிரகநிலைகளுடைய சஞ்சார அமைப்பு நல்ல நேரத்திற்கான அறிகுறிகளாக அமைந்துள்ளது என்பதை உறுதி செய்கின்றது. ஏனெனில் இந்த வாரத்தில் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி ஜென்மராசிக்குள் ஆட்சிபலம் பெற்று வக்ரநிலையில் சுபபலத்துடன் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் அறிவுக்கு தேவதையான தோஷமற்ற கிரகமான குருபகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த வார காலகட்டத்தில் சுபகிரகமான குருபகவானோடு சேர்க்கை பெற்று சந்திர பகவான் பயணிக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் சந்திரன் உச்சம் பெறப்போகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குருசந்திரயோகம் நிறைந்து கிடைக்கிறது. இந்த வாரத்தில் சந்திரன் ஆட்சி பலமும் உச்சமும் பெற்று மிகவும் பலமாக பயணிக்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் பூமாதேவியின் அருள் பெற்ற மங்களக்காரகரான செவ்வாய் சஞ்சரித்து ஐந்தாமிடத்தை பலப்படுத்துகிறார். ராசிக்கு ஒன்பதாமிடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் சுக்கிரன் சஞ்சரித்து ஒன்பதாமிடத்தை பலப்படுத்துகிறார். என்பது மட்டுமில்லாமல் பாக்கியஸ்தானத்திற்குள் சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறார். இந்த மாதிரியாக பல கிரகநிலைகள் நல்ல முன்னேற்ற அதிர்ஷ்டங்களை இனிதாக நிறைந்து ஏற்படுத்திக் கொடுக்கின்றன. உங்களுடைய குடும்பத்தில் நல்ல நேரத்திற்காக நல்லபல திட்டங்களை உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் பெறுவதற்கு யூகிக்கும் போது அந்த திட்டங்களை செயல்படுத்த முயற்சி செய்யும் போதும் பல்வேறு விதங்களான வளர்ச்சிகளுக்கான திட்டங்களை திட்டமிடும் போதும் இந்த வார காலகட்டத்தில் கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக நல்ல நேரம் உங்களுக்கு அமைந்துள்ளது என்பது தெளிவாகிறது.
கும்பம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை நன்கு பயன்படுத்திக் கொண்டால் கண்டிப்பாக வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிறைந்து பெற முடியும். இந்த வார காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகவும் பலமாக நல்ல நேரம் பிறந்திருப்பதற்கான அறிகுறிகளாக அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய குரு சந்திர பகவானுடன் சேர்க்கை பெற்று குருசந்திரயோகம் பலமாக ஏற்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் சந்திர பகவான் உச்சம் பெற்று ஆட்சிபலத்துடன் பலமாக உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த சந்திர பகவானின் அமைப்பு காரணமாக கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு எடுத்த காரியங்கள் எல்லாவற்றிலும் பிரம்மாண்டமான அதிரடியான மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றி அதிர்ஷ்டங்கள் இனிதாக நிறைந்து கிடைக்கும். சந்திர பகவான் குருபகவானோடு சேர்க்கை பெறுவதால் குருசந்திரயோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய இந்த வாரகாலகட்டத்தில் உங்களுடைய குடும்பத்தில் பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகள் மிகவும் சிறப்பாக அமைவதற்கான அதிர்ஷ்டங்கள் பலமாக கிடைக்கிறது. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். திருமண முயற்சிகள் தங்குதடை இல்லாமல் ஏழரை சனிகாலகட்டமாக இருந்தாலும் கூட கைகூடுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ஜென்மராசியில் சனி பகவான் ஆட்சிபலம் பெற்று வக்ரநிலையில் சுபபலத்துடன் இருப்பதால் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பாக மறையும். சக ஊழியர்களிடம் ஏற்பட்டு கொண்டிருந்த கருத்து வேறுபாடுகள், ஒத்துப்போகாத நிலை, மனக்கசப்பான நிகழ்வுகள் நீங்கி நல்ல ஒற்றுமை பிறக்கும். மேலதிகாரிகள், நிர்வாகத்தினர்கள் என அனைவரிடத்திலும் மதிப்பும் மரியாதையும் கூடும். ராகு உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திலும் கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திலும் சஞ்சரித்துக் கொண்டுள்ளார்கள். ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் புத்திக்கு அதிபதியான கல்விக்கு நாயகரான புதன் பகவான் ஆட்சிபலம் பெற்று உச்சமும் பெற்று பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் ராஜகிரகமான சூரியனும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். அஷ்டமஸ்தானத்தை பல கிரகநிலைகள் பலப்படுத்தக்கூடிய இந்த வார காலகட்டத்தில் குருபகவானும் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடத்தில் சஞ்சரித்துக் கொண்டு தன்னுடைய சுபபார்வையால் ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தை பார்த்து எட்டாமிடத்தை பலப்படுத்துவதோடு மட்டுமில்லாமல் கேது சூரியன் புதன் போன்ற கிரகநிலைகளையும் பார்த்து புனிதப்படுத்தி பலப்படுத்துகிறார். இது கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற அஷ்டம பாதிப்புகள் விலகும். உங்களுடைய உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். சூரியனும் புதனும் சேர்க்கை பெற்று சூரிய புதாதிபத்தியோகம் பலமாக ஏற்படுவதால் படித்து கொண்டிருக்கின்ற கும்பம் ராசி கும்பம் லக்னத்தை சேர்ந்த மாணவ மாணவி கண்மணிகளுக்கு கல்வியில் நல்லபல முன்னேற்றங்கள் உண்டு. செவ்வாய் பகவான் பலமாக ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பல பிரச்சனைகளுக்கு சுமூகமான தீர்வு கிடைத்து உங்களுக்கு சாதகமாக அமையும். நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றபடி புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்டங்களும் இந்த வார காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது.
கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் அதிக அளவிலான நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சுக்கிர பகவான் ஆட்சிபலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே நல்லபல அதிர்ஷ்டங்களுக்கு குறைவில்லை. நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கும். பழைய கடன்களை அடைப்பதற்கான சந்தர்ப்பங்களும் வசதி வாய்ப்புகளும் ஏற்படும். எனவே கும்பம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் நல்ல வளர்ச்சிகளை நிறைந்து பெறக்கூடிய அதிர்ஷ்டங்களை இந்த வார காலகட்டத்தில் கண்டிப்பாக பெற முடியும். அரசியல் சார்ந்த விஷயங்களிலும் அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளை மிகவும் பலமாக பெற்றுக் கொடுக்கிறார் ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன். இந்த வார காலகட்டத்தை மேலும் மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள சனிக்கிழமை விரதமிருந்து பக்கத்திலிருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு சென்று தீபமேற்றி வழிபடுங்கள்.